பின்னங்குடிப்பட்டி 17, கொடிக்கால்பட்டி 19. 2 புள்ளிகள் முன்னிலையில் கொடிக்கால்பட்டி. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். கொடிக்கால்பட்டி 20, பின்னங்குடிப்பட்டி 17.
நான் ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போனேன், மேட்டை விட்டு எல்லாம் கீழே அப்படியே உட்காருங்கண்ணே.
கொடிக்கால்பட்டி 21, பின்னங்குடிப்பட்டி 17.
ஆசை மெமோரியல் தென்னவை SASC Kulathur ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆசை மெமோரியல் தென்னவை SASC Kulathur ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பின்னங்குடிப்பட்டி 17, கொடிக்கால்பட்டி 21. 4 புள்ளிகள் முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
கடைசி 3 நிமிடம்.
பின்னங்குடிப்பட்டி 18, கொடிக்கால்பட்டி 21. ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். கொடிக்கால்பட்டி 21, பின்னங்குடிப்பட்டி 18. விறுவிறுப்பான போட்டி. பின்னங்குடிப்பட்டி 19, கொடிக்கால்பட்டி 21. சிறப்பான போட்டி. கொடிக்கால்பட்டி 22, பின்னங்குடிப்பட்டி 19. 3 புள்ளிகள் முன்னிலையில் கொடிக்கால்பட்டி. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
தென்னம்பாடி குளத்தூர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தென்னம்பாடி குளத்தூர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பின்னங்குடிப்பட்டி 20, கொடிக்கால்பட்டி 22. 2 புள்ளிகள் முன்னிலையில் கொடிக்கால்பட்டி. வின்பை கொடிக்கால்பட்டி. கொடிக்கால்பட்டி அணியினர் உள்ளருங்க. பின்னங்குடிப்பட்டி அணி கேப்டன் விழா மேடைக்கு வரவும்.